நாடு முழுவதும் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலை 50 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது. வீட்டு உபயோகத்துக்கான கேஸ் சிலிண்டர் விலையை 50 ரூபாய் அளவிற்கு மத்திய அரசு உயர்த்தியுள்ளதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அறிவித்திருக்கிறார். இந்த விலை உயர்வு நாளை முதல் அமலுக்கு வர இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் மானிய விலையில் பெறுகின்ற கேஸ் சிலிண்டர் விலை 803 ரூபாயில் இருந்து 853 ரூபாயாக அதிகரிக்க இருக்கிறது. அதே நேரத்தில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சமையல் எரிவாயு சிலிண்டர் பெறுகின்ற மக்களுக்கான சிலிண்டர் விலை 500 ரூபாயில் இருந்து 550 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஏற்பட்டுகின்ற இழப்பை ஈடுகட்டுகின்ற வகையிலே இந்த விலை உயர்வு அமல்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அறிவித்திருக்கிறார். மேலும் குறைந்த விலையில் சமையல் எரிவாயுவை விற்பனை செய்வதால் 41,338 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச அளவில் சமையல் எரிவாயுவின் விலை அதிகரித்து வருவதால் அதை ஈடுகட்டவே கேஸ் சிலிண்டரின் விலை உயர்த்தப்பட்டதாக அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்திருக்கிறார். வழக்கமாக சிலிண்டர் விலை மாதத்துக்கு ஒரு முறை அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றி அமைக்கப்படுவது வழக்கம். அண்மை காலமாக ஒவ்வொரு மாதமும் மாத தொடக்கத்தில் மாற்றி அமைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது சிலிண்டர் விலை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை மத்திய அரசு 2 ரூபாய் உயர்த்திய நிலையில் தற்போது வீட்டு உபயோகத்துக்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 50 ரூபாய் உயர்த்தப்பட்டிருப்பது என்பது பொதுமக்களுக்கு பேரிடியாக அமைந்திருக்கிறது. முன்னதாகத்தான் மத்திய அரசு பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை 2 ரூபாய் உயர்த்தியது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை பெருமளவு வீழ்ச்சி அடைந்த நிலையில் பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைக்கும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி உயர்த்திய கையோடு தற்போது வீட்டு உபயோக சிலிண்டர் விலையையும் மத்திய அரசு அதிரடியாக உயர்த்தி அறிவித்திருப்பது சாமானிய மக்களுக்கு பேரிடியாக அமைந்திருக்கிறது. நாளை முதல் இந்த சிலிண்டர் விலை அமலுக்கு வருகிறது.